ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது 353 நாளையும் கடந்து போய் கொண்டிருக்கு. முழுக்க முழுக்க லெபனான் தரப்புல இருந்து நிறைய தகவல்கள் வந்திருக்கு. அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி காசால நடந்த ஒரு முக்கியமான 1-2 விஷயத்தை மட்டும் பார்த்துட்டு நம்ம அப்படியே லெபனானுக்கு பிரிக்கலாம். ரொம்ப கண்மூடித்தனமான காரியத்தை பண்ணி வச்சிருக்காங்க. காசாவை போலவே வந்து லெபனான்லயும் கொத்து கொத்தாக பொதுமக்கள் இறந்திருக்காங்க. அதை அனைத்தையுமே ஒரு தொகுப்பா பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காசாக்குள்ள நேற்று ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அந்த இடத்துலதான் போராளிகள் இருந்தாங்க, பதுங்கி இருந்தாங்கன்னு தான் வந்து 11 மாசமா சொல்றாங்க. அதே மாதிரி அப்படி ஒரு காரணத்தை நேத்தும் கொடுத்திருக்காங்க. அங்க மீட்பு பணி வந்து ரொம்பவே சிரமப்பட்டு அங்க இருக்கக்கூடியவங்களை எல்லாம் மீட்கக்கூடிய காட்சிகள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாம ரஃபா பகுதியில வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கண்ணி வெடி வச்சு இஸ்ரேலுடைய ராணுவம் வெஹிக்கல்ஸோட வரும்போது வந்து புடிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா போராளிகள் நேத்து D9 புல்டோசரும் 4 மெர்கோவா டேங்குகளையுமே அவங்க பிடிச்சிருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தா தாக்கப்பட்டிருக்காங்க. அதுல இருந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து பார்த்தா இது இல்லாம என்ன பண்ணிருக்காங்கன்னா, கிழக்கு பகுதியில வந்து உள்ள நுழைஞ்சிட்டு இருக்கவங்களை எதிர்த்து வந்து நேற்று முழுவதும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதிகமாக வந்து பார்த்தா வடக்கு பகுதியிலையும் இன்னொரு பகுதி பார்த்தா ரஃபாலையும் தான் வந்து அதிகமான தாக்குதல்கள் நேற்று எல்லாமே போயிருக்கு. இருந்தாலும் வந்து பார்த்தா லெபனான் சைட்ல தான் வந்து ஃபுல்லா வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா ஆட்களை கொண்டு போய் குவிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த தரைவழி இதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் வான் தாக்குதல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா முகாம்கள் பள்ளிக்கூடத்தின் மீதெல்லாம் வந்து தாக்குதல் பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்க எப்பயுமே ஒரு குறிக்கோளோட தான் செயல்படுவாங்க. அந்த மாதிரி இந்த வாரத்துக்கு பார்த்தா இப்பவே வந்து ஒரு பள்ளிக்கூடத்தின் மீது வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஆனா மிச்சது எல்லாமே பார்த்தா லெபனான் பக்கம் தான் வந்து தாக்குதலை திருப்பியிருக்காங்க. ரொம்ப கடுமையான தாக்குதல். நம்ம கடந்த வீடியோலயே சொல்லிட்டு தான் இருந்தோம். இனி வரக்கூடிய 3 வாரம் வந்து பார்த்தா ரொம்ப உச்சக்கட்ட தாக்குதல் இருக்கும். அதுலேயே முதல் 3 நாட்கள் பார்த்தா வான் தாக்குதலை அதிகப்படுத்தி விட்டு உள்ள நுழையறதுக்கான முயற்சியில அவங்க ஈடுபடுவாங்கன்னு சொல்லியிருந்தோமா, அது அப்படியே நடந்துட்டு இருக்குது. அது இல்லாம நம்ம 2 வாரமாவே சொல்றோம், நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலவரம் எல்லாம் பார்த்தா கண்டிப்பா லெபனான் இஸ்ரேல் போர் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிரும்ட்டு. அது இப்ப 4 நாட்களாகவே பார்த்தா ஆரம்பிச்சு அது இப்ப 4 நாட்களாகவே ஆரம்பித்து ஓயறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது. அப்படியே வந்து காசா போர் அப்படிங்கிறது வந்து லெபனான் போராக மாற்றப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களே சொல்றாங்க. நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா இஸ்ரேல் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நேற்று முழுவதும் மதியானம் வரையும் வந்து பல தாக்குதல்கள் பண்ணியிருக்காங்க லெபனான்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, லெபனான்ல இருந்து பதிலடி கொடுத்துருக்காங்க. பதிலடி கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் சாயங்கால நேரத்துல இஸ்ரேல்ல இருந்து மறுபடியும் தாக்குதல் வந்திருக்கு. மாத்தி மாத்தி வந்து லெபனான்ல இருந்தும் இஸ்ரேல்ல இருந்தும் தாக்குதல் போயிருக்கு. ஆனா அதிகமான தாக்குதல் பண்ணது யாருன்னு பார்த்தா இஸ்ரேல் தான் பண்ணியிருக்காங்க. தெற்கு லெபனான்ல பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து 30 லொகேஷனுக்கு மேல தாக்குதல் பண்ணியிருக்காங்க. 300 டார்கெட் வச்சிருக்காங்க. 300னா சாதாரண டார்கெட்லாம் கிடையாது.
அதுல வந்து பார்த்தா 200 பேத்துக்கு மேல வந்து தெற்கு லெபனான்ல இறந்திருக்காங்க. 300 பேத்துக்கு மேல படுகாயம் அடைந்திருக்காங்க. இன்னுமே அங்க மீட்டு கொண்டு இருக்காங்க. எண்ணிக்கை வந்து இன்னும் கூட வந்து உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப 200 பேர் ஒரே நாள்ல வந்து எப்படி காசால செஞ்சாங்களோ அதே மாதிரி வந்து லெபனான்லயும் பொதுமக்களை வந்து கொண்டிருக்காங்க. கொன்னுட்டு அவங்க சொல்லக்கூடிய காரணம் எல்லாம் என்னவா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அங்கிருந்து தான் எங்களுக்கு தாக்குதல் வந்துச்சு, பொதுமக்கள் அங்க இருக்கிறதுனால நாங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அந்த இடத்துலதான் அவங்களுடைய சிக்னல் காட்டுச்சு, அவங்க தான் அங்கதான் அவங்க பங்கர் வச்சிருக்காங்க அப்படிங்கிற காரணத்தை தான் எப்பயுமே சொல்லுவாங்க. பொதுமக்களை வந்து காலி பண்ணிட்டு தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உள்ளக்குள்ளேயே நுழைவாங்க. பொதுமக்கள்லாம் இருக்கக்கூடிய ஏரியால நுழைய மாட்டாங்க. இந்த 3 நாட்கள்ல அந்த ஏரியா ஃபுல்லாவே தெற்கு லெபனான்ல எல்லை ஓரத்துல வந்து காலி பண்றதுக்கான எல்லா வேலையும் போகுது. அதுலயும் அங்க வந்து பார்த்தா ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அதுலயும் அங்க வந்து பார்த்தா பெக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளத்தாக்கு இருக்கு. அந்த பள்ளத்தாக்கை தான் இப்ப ரொம்பவே வந்து தாக்கி கொண்டு இருக்காங்க. அதன் வழியாகத்தான் வந்து லெபனானுக்குள்ள இஸ்ரேலுடைய ராணுவம் வந்து உள்ள நுழைய போகுதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த 3 நாட்கள் வந்து அந்த பகுதி ஃபுல்லா காலி பண்ண போறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய போராளி குழு எதிர்பார்த்து கொண்டுதான் இருக்காங்க. வாங்க அதை உடைச்சிட்டு நீங்க வரணும்னு சொல்லி தான் நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க காத்துட்டு இருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து காலி பண்ணிட்டு இருக்காங்க. லெபனான் தரப்புல இருந்து வந்து சொல்லியிருக்காங்க ஏற்கனவே, அங்கிருந்து காலி பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்து முழுநீள போர் ஆரம்பிக்க போது எந்த நேரம் வேணா ஆரம்பிச்சிடும், அதனால நீங்க காலி பண்ணுங்கன்னு போன வாரமே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய 8 லட்சம் மக்கள்ல 1 லட்சம் மக்கள் தான் இதுவரை காலி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நேற்றைய தினம் தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா நிறைய மக்கள் காலி பண்ணியிருக்காங்க. இப்ப லட்ச லட்சமாக வந்து மக்கள் காலி பண்ணி போகக்கூடிய காட்சிகள் வெளியாயிருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ரோடே டிராபிக் ஆயிருக்கு, எங்க பார்த்தாலும் காரா இருக்கு. எல்லாரும் எங்க போறாங்கன்னா எல்லாருமே அங்கிருந்து வெளியே தான் போயிட்டு இருக்காங்க. அதனால வந்த டிராபிக் தான். அதுல ஒரு பிரச்சனை என்னன்னு பார்க்கும்போது இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியே போங்க நாங்க தாக்குதல் பண்றோம்னு சொல்லிட்டு அறிவிப்பாங்க. எப்ப அறிவிப்பாங்கன்னா கரெக்டா வந்து என்ன பண்ணுவாங்க, காலையில அறிவிப்பாங்க. அறிவிச்சு போட்டு 10 மணிக்கே தாக்குதல் பண்ணிடுவாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சியே இருக்காது. நாளைக்கு உலக நாடுகள்லாம் நம்மளை கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லணுங்கிறதுக்காக ஒரு பேருக்கு சொல்லுவாங்களோ தவிர சொல்லிட்டு இவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அதுக்கான டைம்லாம் கொடுக்கவும் மாட்டாங்க. அத்தனை மக்கள் எங்க போவாங்கன்னு நினைக்க மாட்டாங்க. அதுல வந்து பார்க்கும்போது நேற்று அப்படிதான் சொல்லி போட்டு இவங்க பாட்டு இஷ்டத்துக்கு தாக்குதலை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. அதுலயும் கவனிக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா அங்க இருந்த 1 லட்சம் நபர்களுக்கு மேல வந்து வாய்ஸ் கால் அனுப்பியிருக்காங்க லெபனான்ல இருந்த அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களுக்கு. இப்ப இது வந்து பார்த்தா அவங்களுடைய லெபனானுடைய அரசே வந்து இது எப்படி நீங்க வந்து அடுத்த நாட்டுடைய அவங்களுடைய போன் சர்வீஸ் எல்லாம் வந்து ஹேக் பண்ணி அங்கிருந்தெல்லாம் நீங்க வந்து மெசேஜ் அனுப்புவீங்க, அதாவது வந்து வாய்ஸ் கால் மாதிரி அனுப்பியிருக்காங்க, எப்படி நீங்க அதெல்லாம் வந்து பூந்து வந்து செய்வீங்க அப்படிலாம் ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு வந்து அவங்களுடைய கம்யூனிகேஷன் சம்பந்தமான விஷயத்துக்கெல்லாம் வந்து டைரக்டா எதுவுமே செய்யக்கூடாது, செய்ய முடியாது, அவங்க கவர்மெண்ட் மூலமா தான் போகணும். ஆனா லெபனானுடைய கவர்மெண்ட்டுக்கே தெரியாம தெற்கு லெபனான்ல இருக்கக்கூடியவர்களுடைய 1 லட்சம் நபர்களுக்கு வந்து இவங்க வந்து வாய்ஸ் கால் மூலமாக ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா அது ரொம்பவே வந்து பார்த்தா விதி மீறக்கூடிய காரியமா இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தெற்கு லெபனான்ல கொந்தளிச்சிருக்காங்க. இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே, அதுக்கு காரணமே யாருன்னு பார்க்கும்போது பிரான்ஸ், யூகே, அமெரிக்கா இவங்களுடைய 3 பேர்த்துடைய என்ன பண்றாங்கன்னா லொக்கேஷன்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய, இன்னும் அதெல்லாம் ஹேக் பண்ணக்கூடிய அந்த டிவைஸ்லாம் இருக்கும் பாருங்க, அதை கொண்ட விமானங்கள் அங்க பறந்து கொண்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து லெபனான்ல இருந்து தகவல் வருது.
ஒண்ணு அங்க நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே வந்து கேதர் பண்ணி உங்களுக்கு சொல்றது, இன்னொன்னு வந்து அங்க இருக்கக்கூடிய வயர்லெஸ் டிவைஸ் எல்லாம் வந்து ஆக்ட் பண்றது. இந்த மாதிரியான காரியத்தை செய்யக்கூடிய விமானங்களை கொண்டு அங்க பறக்க விட்டுட்டு அந்த இன்ஃபர்மேஷன் இஸ்ரேலுக்கு வருது. அதை வச்சுதான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் வந்து இந்த மாதிரியான காரியத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து லெபனான் தரப்புல குற்றம் சாட்டி கொண்டே இருக்காங்க. இதுக்கு வந்து எந்த ஒரு அனுமதியும் மற்ற நாட்டு மேல பறக்கிறதுக்கு அவங்களுக்கு உரிமை இல்லை. இஸ்ரேலுடைய விமானங்களாக இருந்தா கூட பரவாயில்ல, போருக்கு சம்பந்தமே இல்லாம வந்து அதுவும் பிரான்ஸுடைய மெக்கான்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க லெபனானோடு துணை நிற்போம், லெபனான் பக்கம் தான் நாங்க வந்து சார்ந்திருக்கோம், அந்த பொதுமக்களுக்கு எது ஆனாலும் சரி நாங்க தட்டி கேட்போம், அவங்களுக்கு என்ன வேணா நாங்க செய்யறதுக்கு தயாருன்னு சொல்லிட்டு பிரான்சுடைய அதிபர் சொல்லிட்டு மறுபக்கம் பார்த்தா அவங்களுடைய போர் விமானம் தான் அங்க பறந்துட்டு இருக்கு, அங்கிருந்து தான் இன்ஃபர்மேஷன் போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த பக்கம் சப்போர்ட் பண்ற மாதிரி வந்து காமிச்சு போட்டு இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ராத்திரியோட ராத்திரியா போன் கால்ஸ் மூலமா போர் வாகனங்கள் மூலமா ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதை தான் சொல்றாங்க கோழைத்தனத்துடைய உச்சம்னு சொல்றாங்க. அதுலயும் நேற்று கண்மூடித்தனமான அந்த 300 தாக்குதல்ல வந்து மக்களுடைய நிலைமையெல்லாம் வந்து காட்டுறாங்க. பார்க்கவே முடியாத அளவுக்கு கொடூரமாக இருக்குது. இப்ப இஸ்ரேல் லெபனான் ரெண்டுலையுமே பாத்தீங்கன்னா பங்கர் ஹாஸ்பிட்டல் ஓபன் பண்ணிட்டாங்க. ஃபுல்லா பங்கருக்கு கீழே ஃபுல்லா ஹாஸ்பிட்டலா போட்டு அங்கதான் வந்து பார்த்தா மருத்துவத்துக்கான எல்லா விஷயமும் வந்து செஞ்சு வச்சிருக்காங்க. அதே நேரத்துல வந்து லெபனான்ல இருந்து நேற்று என்ன பண்ணிருக்காங்க தாக்குதல்னு பார்க்கும்போது டெல் அவிவ் மேலேயே வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க, கோலன் ஹைட்ஸ் பகுதியில தாக்குதல் செஞ்சிருக்காங்க, ஐஃபா பகுதியில நிறைய இடத்துல வந்து குறி வச்சு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதிகள் அவங்க தாக்குதல் செஞ்சதுல நேற்று கண்டிப்பா ரெண்டு பக்கம் நடந்துச்சு. இருந்தாலும் வந்து ஏன் வந்து இன்னுமே வந்து அதிகப்படியான தாக்குதல் செய்யல, லெபனானுடைய சக்திக்கு தகுந்த தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னா கிடையாது. இவங்க ஒட்டு மொத்தமா உள்ள வரட்டும், உள்ள வந்ததுக்கு பிறகு நம்ம தாக்கலாம்னு சொல்லிதான் இப்ப லெபனான் வந்து காத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஆய்வாளர்களும் சொல்றாங்க. அதுலயும் வந்து இஸ்ரேலை சேர்ந்த IDF உடைய ஆய்வாளரே என்ன சொல்றாருன்னா, அவருடைய பேர் வந்து அலெக்சாண்டர், அவரே சொல்றாரு, இஸ்ரேல் இப்ப லெபனான் மேல போருக்கு போய் தன்னைத்தானே அம்பலப்படுத்திக்க போகுது அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களுடைய வீக்னஸ்லாம் என்னன்னு அவங்களே போய் காமிச்சுக்க போறாங்க. இத்தனை நாளா வந்து அவங்க வந்து பெரிய ஒரு ஜாம்பவானாட்ட இருந்துட்டு இருந்தாங்க, இப்ப அவங்க எவ்வளவு மொக்க அப்படிங்கிறத காட்டுறதுக்காக அவங்களே போய் மாத்திக்க போறாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலை சேர்ந்த IDF உடைய ஆய்வாளரே சொல்லியிருக்காருன்னா அதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கும்போது லெபனான்ட்ட எவ்வளவோ வந்து தாக்குதலுக்கான எல்லா சக்தியும் இருக்கு, ஆயுதங்களும் இருக்கு, அதையெல்லாம் இன்னும் பயன்படுத்தாம இருக்காங்க. இனி வரக்கூடிய காலத்துல அதை அத்தனையுமே இஸ்ரேல் மேல பயன்படுத்துவாங்க. இஸ்ரேலும் வச்சிருக்காங்க, அவங்களும் பயன்படுத்த தான் போறாங்க, மறுக்கிறதுக்கு இல்ல. ஆனா இஸ்ரேல் முழுசா உள்ள வரணும், அதை வர்ற வரையும் வந்து நஸ்ருல்லா அவர்கள் வந்து பெரும் தாக்குதல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா உள்ள நுழைய நுழைய இஸ்ரேல் அவங்களுடைய தோல்வியை தழுவுவாங்க, இதுவரையும் பார்க்காத அளவுக்கான கேவலத்தை அவங்க படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுதான் வந்து பார்த்தா கத்தாருடைய பல்கலைக்கழகத்துடைய இன்னொரு ஆய்வாளர், ரொம்ப முக்கியமான ஆய்வாளர். நம்ம ஏன் ஆய்வாளர்களுடைய தகவல்லாம் சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, ஆய்வாளர்கள் அப்படிங்கிறவங்க அவங்க ஃபுல்லா வந்து பல வருஷம் ஹிஸ்டரி எல்லாம் பார்த்து இதுல எல்லாம் ரொம்பவே டச் உள்ளவங்களா இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய கருத்து கணிப்பு துல்லியமா இருக்கும்.
அதனாலதான் அவங்களதான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த போர் சமயத்துல எல்லாம் என்ன நடக்கும் அப்படிங்கறதை முன்னாடியே வந்து கேட்பாங்க. அவங்க சொல்றதுல 90% அப்படியே நடந்துரும். அதுல நேத்து கத்தாருடைய ஆய்வாளர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கும்போது, இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நொண்டி வாத்து போய் கண்டிப்பா வந்து இந்த தடவை லெபனான்ல வந்து படுகொலியில சிக்க போகுதுன்னு இருக்காங்க. நொண்டி வாத்துன்னு சொல்லியிருக்காங்க. வாத்துன்னு வந்து இத்தனை நாளா பார்த்தா காசாவில வந்து மாட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வச்சு நம்ம நிறைய பார்த்திருப்போம். அவங்க வந்து வாத்துகளை போல வந்து கொல்லப்பட்டாங்க அப்படின்னு பார்த்திருப்போம். ஆனா இப்ப பார்த்தா வாத்து கூட கிடையாது, இஸ்ரேல் வந்து ஒரு நொண்டி வாத்து, அந்த நொண்டி வாத்து அங்க போய் மாட்டதான் போகுது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே வந்து பொறுமையா இருந்துட்டு இருக்காங்க. இப்ப நஸ்ருல்லா உள்ள வரட்டும், உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய அத்தனை யுக்தியும் பயன்படுத்தி அவர்களை வந்து அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. காசாவிலேயே இத்தனை நாளாக உள்ள போய் அவங்களால முழுசா எதுவுமே சாதிக்க முடியல, முழுசா போரை நிறுத்த முடியல. போரை இவங்க 6 நாள்ல கூட ஜெயிச்சவங்க தான். ஆனா இப்ப பார்த்தா 11 மாசமாயும் ஜெயிக்கல. அப்படி இருக்கும்போது லெபனானுக்குள்ள போறாங்கன்னா அதுவும் மாசக்கணக்கா எடுக்கக்கூடிய போர் தான். ஆனா இது எல்லாமே அவங்க எதிர்பார்த்ததுதான் லெபனான் தரப்புல. அவங்க வந்து எப்படி காசால அழிவு ஏற்படுதோ அந்த மாதிரிதான் எங்க மக்கள் அழிவாங்க. இருந்தாலும் எங்களுக்கு என்னன்னா காசால மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அதை அப்படியே நம்ம திசையை திருப்பினாதான் அங்க வந்து என்ன ஆகும், கொஞ்சமாவது ரிலீஃப் ஆகும், அந்த மக்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு தான் இவங்க துணிஞ்சு இறங்கியிருக்காங்க. எந்த ஒரு திட்டமும் போடாம இறங்கி இருக்க மாட்டாங்க. உங்களுடைய என்ட்ரிக்காக தான் நாங்க காத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு மீண்டும் மீண்டும் நேத்தும் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா லெபனானுடைய நஸ்ருல்லா அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, இன்னும் வரக்கூடிய 2-3 நாட்கள்ல நமக்கே தெரியும் உள்ள போனவங்க எப்படியெல்லாம் வந்து மாட்ட போறாங்கன்னு சொல்லிட்டு. இறுதியா பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு அவர்கள் பேட்டி கொடுக்கும்போது என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு லெபனானோடு யுத்தம் செய்யணும்ட்டு ஆசையும் இல்லை அவசியம் இல்லை, ஆனா அவங்க தான் காசாக்காக வராங்க, அதுக்காகத்தான் நாங்க என்ன பண்றோம்னா அவங்கள பலவீனப்படுத்துறதுக்காக வந்து இந்த தாக்குதலை செய்யறோம்னு சொல்றாங்க. அது மட்டும் காரணம் கிடையாது. அது காரணமா இருந்தா இவங்க ஆரம்பத்திலேயே இந்த போர் ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா என்ன காரணம்னு பார்த்தா வடக்கு இஸ்ரேல் இப்ப மொத்தமா யாருடைய கண்ட்ரோலுக்கு போயிருக்குன்னா லெபனான்ல இருக்கக்கூடிய நஸ்ருல்லாவுடைய கண்ட்ரோலுக்கு போயிருக்கு. அதனால வடக்கு இஸ்ரேலுக்குள்ள புகுந்து அங்கிருந்து தாக்குதல் பண்றாங்க. அது இல்லாம வடக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய 8 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஏற்கனவே காலியாயிட்டாங்க. 8,30,000 மக்கள். இங்கேயாவது வந்து 8 லட்சம் மக்கள்ல 1 லட்சம் மக்கள் காலியாயிருக்காங்க. நேத்துல இருந்து தான் இப்ப அங்க இருக்கக்கூடிய மிச்சம் 7 லட்சம் மக்கள் காலியாக போறாங்க. ஆனா அங்க வந்து பார்த்தா வடக்கு இஸ்ரேல்ல ஏற்கனவே 7.5 லட்சம் மக்கள் வந்து காலியாகி 6 மாசமாச்சு. அது இல்லாம கடந்த வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நாளுக்குள்ள மட்டுமே 70,000 பேர் ஒரே நேரத்துல காலியாயிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அங்க 8 லட்சம் மக்கள் ரொம்ப நாளாகவே அகதிகளாகத்தான் இஸ்ரேலுக்குள்ள தஞ்சம் புகுந்திருக்காங்க. அவங்க வந்து தொடர்ந்து வந்து நாங்க போக மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறதுனாலயும் அது எல்லாமே வந்து இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு பெரும் செலவாயிட்டு இருக்குது, அழுத்தத்தை தாங்க முடியல, அந்த மக்கள் திரும்பி அங்க போய் குடி வைக்கணும்னா மறுபடியும் அந்த இடத்த வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காகத்தான் இப்ப வந்து லெபனானோடு போருக்கு போயிருக்காங்க. ஆனா அந்த இடமே பாத்தீங்கன்னா அந்த இருக்கக்கூடிய மேற்கு கலிலி, கிரியோட் சமானா இந்த பகுதிகள் எல்லாமே வந்து பார்த்தா அந்த 6 நாள் போர் நடந்துச்சு பாருங்க, அந்த சமயத்துல லெபனான்ல இருந்து கைப்பற்றுற இடம் தான். அதனால வடக்கு இஸ்ரேல் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அவங்க வச்சிருக்கக்கூடிய எல்லா பேரும் பாத்தீங்கன்னா அதுவும் வந்து லெபனானாக இருந்த பகுதி தான். அந்த லெபனான் பகுதியை தான் இவங்க வந்து பாதியை பிடிச்சு கொண்டு வடக்கு இஸ்ரேல்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான போராட்டமா தான் இப்ப வந்து இந்த போரானது வந்து தொடங்கியிருக்கு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்க்கலாம்.